சீசனில் கிடைக்கும் போதே இதை வாங்கி செய்து சாப்பிடுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டங்களில் செய்யக்கூடிய மாம்பாள் ரொம்பவே சுலபமான முறையில் நம்ம வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக மாம்பழம் எடுத்திருக்கேன். நான் எல்லா மாம்பழத்துலேயுமே செய்ய போகிறதில்ல, இதிலிருந்து நான் ஒரு மாம்பழம் தான் எடுக்க போகிறேன். இப்போ மாம்பழத்தை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் வந்து நீக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஸோ தோலோடு தான் நம்ம இந்த வந்து மாம்பாள் செய்யணும். இந்த மாதிரி பீசஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெருசாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த மாதிரி தோல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு நல்லா ஸ்லைஸாக இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா தோல்களை இந்த மாதிரி சீவுனதுக்கப்புறம் கூட சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாம்பாள் நம்ம செஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து மேலே போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா தான் சாப்பிடணும். அதுக்காக இந்த மாதிரி நான் குட்டி குட்டி பீசஸாக ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கிறேன். இதே போல் நான் எல்லா மாம்பழத்தையுமே கொஞ்சமாக ஸ்லைஸும் இந்த மாதிரி பீசஸும் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு பவுலுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, கெட்டிகள் இல்லாமல் அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் ஒன்று உடச்சிட்டு அதுலேருந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக இருக்கக்கூடிய பசும்பால் கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பசும்பால் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா கொதித்து நம்ம பால் வாசமெல்லாம் போனதுக்கு அப்புறமா இதில் வந்து கரைச்சி வச்சுருக்கக்கூடிய கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய நம்ம தோலோடு கட் பண்ணி வச்சோம்ல அந்த மாம்பழத்தை இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரி இதில் சரியாக 3/4 கப் அளவு நாட்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது நாட்டு வெல்லத்தில் செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா அடுப்பு சிம்மில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம இது கூடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. வாசத்துக்காக வந்து ஏலக்காய் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா அரைச்சதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். ஒரு வேளை இல்லை அப்படின்னா 4 ஏலக்காயை வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு லைட்டாக ஒரு கொதி வர்ற வரைக்கும் இதை அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாம்பழம் வந்து நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பொங்கி வரும். அதே நேரத்தில் ஒரு கொதி வந்தால் கூட நமக்கு போதும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கரண்டி எடுத்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மாம்பழம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். காலை நேரங்களில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். அடுத்ததாக இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல சின்ன சின்ன பீசஸாக மாம்பழம், அது எல்லாத்தையுமே மேலே நல்லா தூவி விட்டுருங்க. மாம்பழத்துலேயே ரோஸ் மாதிரி இந்த மாதிரி சுற்றி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். அவ்வளவுதாங்க, அருமையான மாம்பாள் ரொம்பவே சுலபமான செய்முறையில் நம்ம வீட்டிலேயே செஞ்சாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம்.